தம்புள்ளை சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. முஸ்லிம் அமைப்புகளின் ஒன்றியத்தினால் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கொழும்பு தெவட்டகா ஜும்மா பள்ளிவாசலுக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை தொழுகைகளை நிறைவு செய்த முஸ்லிம்கள் பள்ளிவாசலுக்கு முன்பாக உள்ள வீதியில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்திருந்தனர்.
මේ රටේ අයිතිය අනෙකුත්
இந்த நாட்டின் ஏனைய மக்கள் பிரிவுக்குள்ள உரிமைகள் நாட்டில் உள்ள முஸ்லிம்களுக்கும் இருக்கிறது என்பதனை நாங்கள் அரசாங்கத்திற்கு நினைவூட்டுகின்றோம். இனவாதத்தை தூண்டும் வகையிலான அழுத்தங்கள் இந்த அரசாங்கத்திற்குள் இன்று இடம்பெறுகிறது. சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்களின் ஒற்றுமையை பாதுகாக்க முன்னோக்கி வர வேண்டும் என இந்த நாட்டில் உள்ள முற்போக்கு சிங்கள மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ආරක්ෂා කරන්න තමුන්නාන්සේලා ඉස්සරහට එන්න ඕනේ.
சுமார் 30 நிமிடங்கள் கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். இதேவேளை அம்பாறை அக்கரைப்பற்று கல்முனை வீதியிலும் இன்று எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது.
உறுப்பினர்கள் முன்னிலையில் நேராக புத்தளம் ரவுண்ட் அபவுட் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். அவர்களே, இத்தகைய நேரத்திலே அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா உலமாக்களையும் நீத்திய மகிழ்.
தம்புள்ளை சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் வவுனியா மற்றும் திருகோணமலை ஆகிய நகரங்களில் உள்ள வர்த்தக நிலையங்கள் இன்று மூடப்பட்டிருந்தன. இதேவேளை சர்ச்சைக்கு காரணமாக இருந்த தம்புள்ளை முஸ்லிம் பள்ளிவாசலின் வெள்ளிக்கிழமை தொழுகை நடவடிக்கைகள் இன்று வழமை போன்று நடைபெற்றன.